நம்ம கௌரி இருந்துகிட்டு இந்த அமுதா மேல பயங்கர ஆத்திரத்துலயும், பயங்கர கோவத்திலயும் இருந்துட்டு இருக்காங்க. இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைய இப்படியே விடுவாளா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. யாழினியோட வயித்துக்குள்ள குழந்தை இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்றதுக்காக இவ அடுத்தடுத்து என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சுக்கிட்டு, இப்போ இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அ கௌரி இருந்துட்டு இந்த அமுதாவை பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு அடிச்சு வந்து துரத்த போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு மாஸ் என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல்லயே வந்து பார்த்தீங்கன்னா அல்லோல படுக்க வச்சுட்டாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினி ஒருத்தங்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா காட்டிட்டாங்க. இந்த இடத்துல இந்த அமுதா இருந்துட்டு உயிருக்கு பயந்துகிட்டு உயிரை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவன் வந்துட்டு இந்த அமுதா மேல இப்போ கொலை கான்ல இருந்துட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம யாழினியை கூட்டிட்டு வந்து இங்க செக்அப் பண்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்ததெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா முப்பதாயிரம் ரூபாய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டா போச்சு. ஏன்னா இந்த இடத்துல நம்ம இனியா இருந்துட்டு அந்த மாதிரி ஒரு பிளானை தான் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா போட்ட போர்ல அந்த டாக்டர் இருந்துட்டு இனிமே இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டோம், எங்களை மன்னிச்சு விட்டுருங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல சீல் வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த டாக்டர் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரண்டர் ஆயிடுறாங்க. வேற வழி இல்லாம நம்ம இனியா இருந்துட்டு அவங்க எல்லாருமே விடுறது மட்டும் இல்லாம யாழினியை காப்பாத்துறது தான் நம்ம இனியாவோட நோக்கம். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சீல் வைக்கணும் அப்படின்னா அதை விக்ரம் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா சைலண்டா விட்டுறாங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு யாழினி கிட்ட நீ எதுக்கும் கவலைப்படாதக்கா, கண்டிப்பா உனக்காக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்டுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த நல்ல சிவன் வந்துட்டு இந்த அமுதாவை முறைச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌரிக்கு இந்த ஒரு விஷயம் தெரியாத மாதிரியே சைலண்டா இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த நல்ல சிவன் வந்து சொல்றாரு, உன்னால எனக்கு முப்பதாயிரம் ரூபாய் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதாவை பார்த்து சொல்லும்போது, என்னங்க சொல்றீங்க, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் லாஸ் ஆச்சு, என்னாச்சு, ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சூதானீங்களா அப்படி இப்படின்ற மாதிரி கௌரி தெரியாத மாதிரியே கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா இவ இருந்துட்டு யாழினியை கூட்டிட்டு போனா, அதாவது யாழினியை கூட்டிட்டு போய் வயித்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆனா பெண்ணான்றதை நம்ம செக் பண்ணிடலாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கூட்டிட்டு போனா, நானும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணலான்ட்டு போனா அங்க வந்து பார்த்தீங்கன்னா இனியா மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம அங்க ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷனே வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. கொஞ்சம் விட்டுருந்தா உன் புருஷனை நீ ஜெயில தான் பார்த்துருக்கணும். அது மட்டும் இல்லாம நான் ஜெயிலுக்கு போயிருந்தா கூட பிரச்சனை கிடையாது, ஆனா முப்பதாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்றதுக்காக கொடுத்துச்சு. அந்த முப்பதாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல திருப்பியும் கொடுக்கல, இந்த அமுதா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்கவும் இல்லை. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே நம்ம கௌரி இருந்துட்டு இதுதான்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்ல சிவத்தை நல்லா ஏத்தி விடுறது மட்டும் இல்லாம உங்க தங்கச்சினால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபாய் லாபம் இருக்கா, இப்போ என்னடானா முப்பதாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்க தங்கச்சி சொல்லி இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு முப்பதாயிரம் ரூபாவை லாஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்களே, இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு?
அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றது மட்டும் இல்லாம, உங்க தங்கச்சி இனிமே இந்த வீட்ல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌரிய வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அமுதாவ தர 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 வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. இந்த அமுதாவுக்கு வேற வழி கிடையாது. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அ அவங்க வீட்ல வந்து களியோ, கஞ்சோ, கம்மங்கூழோ வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியது தான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.